திருவெம்பாவை. ஆதியும் அந்தமும் இல்லாரும் வெறும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண்.
மாதேவளருதியோ பன் செவியோனில் செவிதார் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய்.
வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண்.
ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதேயம் தோழி பரிசேலோரும் பாவா.
பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிராப்பகலும் பேசும்போதே போது இப்போதா அமளிக்கு.
நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சி சி இவையும் சிலவு விளையாடி.
ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும்.
தேசன் சிவலோக தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்கண் பாரியாம் ஆரேலோரும் பாவாய்.
முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தேதிரேழுந்து முன் முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தேதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி.
தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீரீச பழவடியீர் பாங்குடையீர்.
புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ.
சீத்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலூரும் பாவாய்.
உன்னித்தில நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ.
என்னை கொடுள்ளவா சொல்லுகோமவளவும் கண்ணை தூயின்றவமே காலத்தை போக்காதே.
விண்ணுக்கொரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு நீயானே பாடி கசிந்துள்ளம்.
உன்னுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலொரும்பாவா.
மாலறிய நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும்.
பாலூரு தேன்வாய் படிரி கடை திரவாய் ஞாலமே உள்ளே பிறவே அறிவறியா.
கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் வாடி சிவனே சிவனே என்று.
சிவனே சிவனே ஊளம் மிடீனும் உணராயுணராய்க்கான் ஏலங்குழலி பரிசேலோரும் பாவாய்.
மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே.
போன திசை பகராய் இன்னம்பூலான் என்றோ வானே நீலனே பிறவே அறிவறியா.
தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய்.
ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோணை பாடேலோரும் பாவாய்.
அன்னே இவையும் சிலவோ பல அமர உன்னற்கரியார் ஒருவன் இரும் சீரா.
சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்ன முன்னம் தீசே மெழுகுப்பா.
என்னானை என்னரையன் இன்னமுதென்னெல்லோமும் சொன்னோம் கேள்வேராய் இன்னும் தூயிலிதியோ.
பன்னெஞ்ச பேதையற்போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலில் பரிசேலுரம் பாவாய்.
ஒளி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் எழில் இயம்ப இயம்புவன் சங்கெங்கும்.
கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ.
வாழியதென்ன உறக்கமுவாய் திரவாய் ஆழியானன்புடைமை அமாரும் யுவாரோ.
ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரும் பாவாய்.
முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் போர்த்துமா பற்றியனே.
உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியாத்தாள் பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம்.
அன்னவரேயம் கணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம்.
இன்னவகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன கூரையும் இலோமேலோரும் பாவாய்.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே.
பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் பேத முதல்வள் நோரும் மண்ணும் தூதித்தாலும்.
ஓத உலவா ஒரு தோழம் தொண்டருளன் கோதில் குல தரந்தன் கோயில் பின்னா பிள்ளைகாள்.
ஏதவனூரேதவன் பேர் ஆருற்றாரையலார் ஏதவனை பாடும் பரிதேலூரெம்பாவாய்.
மொய்யாதடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்துன் கழல் பாடி.
ஐயாவழியடியோ வாழ்ந்தோம் கானாரழல் போல் செய்யாவன் நீராடி செல்வாசிரி மருங்குல்.
மையாதடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின்.
உய்வார்கள் உய்யும் வகையெல்லாமைந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலூரும் பாவாய்.
ஆர்த்த புறவி துயர்கட நாமார்த்தாடும் தீர்த்த நல் தில்லை சிற்றம்பலத்தே தீ ஆடும்.
கூத்தன் எம்பானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி.
வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப.
ஊத்திகளும் பொய்கை குடைந்துடையான் போர் பாதம் ஏத்தி இருந்துனை நீ ஆடேலோரெம்பாவாய்.
பைங்குவலை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் கூறுகிணத்தால் பின்னும் மரபத்தால்.
தங்கள் மலங்கழுவி வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோடும் போன்றிசைந்த.
பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்புகலன் ஆர்ப்ப.
பங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய்.
காதார் குழையாட பைம்பூன்கலன் நாட கோதை குழலாட வண்டின் குலாம் ஆட.
வீத புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி.
சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திறம் பாடி அந்த மாமா பாடி.
வேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைத பாத திறம்பாடி ஆடேலோரம்பாவாய்.
ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாய் ஓவாள் சித்தம் களி கூற.
நீரொருகால் ஓமா நெடுந்தாரை பணிப்ப பாருருகால் அண்ணனையாள் பெண்ணோரைத்தான் பணியாள்.
பேயரையர்க்கிங்கண்ணே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள்.
சிவா பாருருவ பூன்முலையீர் வாயாரனாம் பாடி தேருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரம்பாவாய்.
முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ் தெம்மை ஆளுடையால் இட்டிடைய.
மின்னி பொலிந்தியம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சீலம்பில் சிலம்பி திருப்புருவம்.
என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையால் தன்னில் பிரிவிலா எங்கோ மானன்பர்க்கு.
முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் மின்னருளே என்ன பொழியாய் மழையிலொரும்பவாய்.
செங்கனவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்ப நம்பாலதா.
கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம்மில்லங்கள் தோறும் எழுந்தருளி.
செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்க நரசை அடியோங்கட்காரமுதை.
நங்கள் பெருமானை பாடி நலன் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலொரும்பவாய்.
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல்.
கண்ணாரிரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னாரொளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல.
பெண்ணாகியானாய் அலியாய் பிறங்கொழிசே உண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி.
கண்ணாரமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்டு இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலொரும்பாவாய்.
ஆடேலோரெம்பாவாய்.
உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தால்.
எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போம்கோள் என் கொங்கை நின் நண்ப அல்லாதோள் சேரற்க.
எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க.
இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்களிலன் ஞாயிறே எமக்கேலோரெம்பாவாய்.
போற்றியருளுக நின் ஆதியம்பாதமலர் போற்றியருளுக நின் அந்த மாம் செந்தளிர்கள்.
போற்றியெல்லா உயிர்க்கும் தோற்றமா போர் பாதம் போற்றியெல்லா உயிர்க்கும் போகமாம் பூக்களல்கள்.
போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமிணை அடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம்.
போற்றியாம் பிய ஆட் கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய்.
போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோரெம்
ஆடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். அருள் தரும் உண்ணாமுலையம்மையுடனவன் அருள்மிகு அண்ணாமலையார் திருவடிகள்.